பண்டிட் பாலசுப்ரமணியம் அவர்களுக்கும் நன்றி, அவர் தாயார் மறைவுக்கும் நன்றி. நான் மேடையில் அதிகம் பேசி பழக்கம் இல்லை. இப்போ 2-3 தான் பேசியிருக்கேன். ஜோதிடத்தை கொஞ்சம் தான் நான் கற்றிருக்கிறேன். அதுலேயே தொழில் நடக்குது. எல்லா இடத்துலையும் பேச ஒரே மாதிரி தான், எனக்கு மாறி வராது. எல்லா இதுலேயுமே ஒரே மாதிரி தான் பேசுவேன். நிறையா கற்றுக்கிட்டு பேசுனதெல்லாம் கிடையாது. ஒரு ஜாதகத்தை இப்படி எடுத்ததுமே ராசி அம்சம் இருந்தால் போதும் எனக்கு, வேறு ஒன்றும் தேவையில்லை. இப்படி எடுத்ததும் இந்த ஜாதகத்துக்கு யார் பொண்ணு கொடுத்தாலும் ஒரே வருஷம் நீங்கள் ஸ்டேஷனில் இருப்பீங்க. பொண்ணு ஜாதகத்தில் இருந்தாலும் பையன் ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, பொருத்தெல்லாம் வாழ வைக்கிறதில்ல யாரையும். 10 பொருத்தம் இருந்தாங்கன்னா 25 இருந்தாலும் இந்த 2 கட்டம் தான் வாழ வைக்கும். ராசி அம்சம் அது கரெக்டாக இருந்தால் வாழ்க்கை பூரா 1 லட்ச ரூபா ஆதாரத்தோடு இருந்தால் 10,000க்கு மேலே கடன் பட மாட்டான் வாழ்க்கையிலேயே, எத்தனை குழந்தை பிறந்தாலும். இந்த 2 கட்டமும் கெட்டு போச்சுன்னா 1 லட்ச ரூபா ஆதாரம் தான் இருக்கும், 10 லட்ச ரூபா கடன் பட்டு ஓர விட்டு ஓடி போயிடுவான். இதெல்லாம் முன்கூட்டியே சொல்லணும். அடுத்தவங்களை காப்பாற்றுறது தான் அந்த தொழில். என்னென்னமோ எல்லாம் எதையோ பார்த்து நிறைய என்னென்னமோ நடக்காது, அதெல்லாம் கிடையாது. ராசி அம்சம் ஒன்று தான் வாழ வைக்கும், வேறு எதுவுமே வாழ வைக்காது. எந்த கோயிலில் போய் நீங்கள் மாலை போட்டிங்கனாலும் இந்த கிரகம் இருந்தால் அம்சத்தில் அவங்கள அந்த தெய்வம் திரும்பி பார்க்காது. திருப்பதி 10 தடவை போனான்னா, திருச்செந்தூர் 10 தடவை போனான்னா, இங்கே ரேஷன் அரிசி அரை மூட்டை இருக்கும், 2 கிலோ நல்ல அரிசி இருக்கும். என் முன்னாலேயே அப்போ ஒத்துக்குவாங்க. என்னென்னா நான் இத்தனை தடவை போயிருக்கேன், எனக்கு மட்டும் பலனே தரல, என் பின்னால் 2 பேர் வந்தாங்க நல்லா இருக்கான், கூடெல்லாம் கூட கட்டிவிட்டான். அது நம்ம கண்ணுக்கு தெரியுது. எந்த புஸ்தகத்திலையும் இல்லாத பலன் தான் என்கிட்ட வரும். அதுக்காக நான் ஒன்றும் பெரிய ஆள் இதில் ஒன்றும் கிடையாது. நான் நெசவு தான் ஆரம்பத்தில் 30 வருஷமாக அந்த தொழில். ஒரு போர்டு கிடையாது, ஒன்றும் கிடையாது. என் கையெழுத்து மட்டும் தான் போட தெரியும். ஒருத்தருக்கும் நான் பொருத்தம் எழுதி கொடுத்ததே கிடையாது. இப்படி பார்த்த உடனே யாராவது சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். இப்படி பார்த்த உடனே இந்த பையனுக்கு யார் பொண்ணு கொடுத்தாலும் கரெக்டாக ஒரு வருஷம் நீங்கள் ஸ்டேஷனில் இருப்பீங்க. 3 லட்ச ரூபா சம்பளம் வாங்க. அதெல்லாம் உங்கள் கதை, கௌரவத்துக்கு மட்டும் பேசு. அப்படியே அனுபவிச்சுட்டு என்கிட்ட வந்துடுவாங்க. ஒரு வருஷத்தில் 20-30 வந்துடும். 2 வருஷத்தில் வாரத்து அது மட்டும்தான் நமக்கு மதிப்பு தரும். நீ 2 வருஷத்தில் ஒரு வீடு வாங்க போகிறேன்னா என் பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லியிருந்தான் 2 வருஷத்தில் வீடு வாங்க, நீ என்னையா சொன்னான்ட்டு போயிடுவான். அவன் அனுபவிச்சாதான், கெட்டதை அனுபவிச்சாதான் நம்ம ஜோசியர், நல்லதை அனுபவிச்சா ஜோசியர் கிடையாது. அவன் எனக்கே தெரியுன்ட்டுருவாங்க. இதில் இருக்கிற கெட்டதை தான் முதல்ல கண்டுபிடிச்சி சொல்லணும். நல்லதுங்கிறது ஜாதகத்தில் அதிகம் வரவே வராது. ஒரு குடும்ப ஜாதகத்தை பார்த்தோம்னா எத்தனை வில்லங்க அதில் இருக்குது, ஒரே ஜாதகம் காப்பாற்றுதா? நான் ஒருத்தன் 30 வருஷம் வரைக்கும் ரேஷன் அரிசி, இப்போ எனக்கு 73. அதுக்கப்புறம் தான் நல்ல அரிசி.
நகை எல்லாம். அப்போ என் ஜாதகமாக காப்பாற்றுச்சு. என் ஜாதகம் காப்பாற்றுற மாதிரி தான் பிறந்ததுலேருந்து நல்லா இருக்கணும். அது எங்கேயோ ஒரு குடும்பம் நல்லா இருக்குது. ஒரே ஜாதகத்தில் எவனுமே பொழைக்க முடியாது. அவங்களுக்கு குடும்பம், அதுக்கப்புறம் அண்ணன் தம்பி, சித்தப்பன் பெரியப்பன், இதெல்லாம் சேர்ந்து தான் நம்மளை வந்து கொஞ்சம் அதை ஜாயின் பண்ணி விடுது. இந்த ஒரு ஜாதகத்தில் குரு 11 இருக்குது, வேலை செஞ்சிருமா? 11 12 9 பாதம் இருக்குது. அந்த எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்குதோ அதுதான் வேலை செய்யும். அப்படி எத்தனையோ நான் சொல்லியிருக்கேன், ஏகப்பட்டது நடந்துருக்குது. நமக்கு 4 தடவை கையெடுத்து கும்பிடுவாங்க. அவங்க கெட்டதை அனுபவிச்சாதான் நமக்கு மதிப்பு. நல்லதை அனுபவிச்சா தரமாட்டாங்க. நல்லதை அனுபவிச்சா எனக்கே தெரியும், 40 வயசுல எனக்கு நல்ல நேரம் வந்துருச்சு, அதனால் நான் வீடு வாங்கினேன்றோம். அதை தோக்கிறதுக்கு என்ன வழி இருக்குது? இதில் நான் கண்டுபிடிச்சிருவேன். 2 வருஷத்தில் இந்த வீடு உன் கையை விட்டு போயிடும். அதெல்லாம் ஒன்றும் வேலைக்கு சரி, நீ அனுபவிச்சுட்டு வா, கரெக்டாக 2 வருஷத்தில் சுற்றி சுற்றி கடன்பட்டது வீடு போயிடும். அந்த மாதிரி ஒரே ஜாதகத்திலேயே 4-5 கல்யாணம் ஜாதி மாற்றமாக வருது மொத்தம் உங்கள் குடும்பத்தில், சித்தம் பெரிய பொண்ணு தாய் மாட்டில். ஆமாண்ணா ஆயிருக்குது, எங்கள் வீட்லேயும் ஒன்று ஆயிருக்குது. அதை காப்பாற்றுறதுக்கு வழி, ஒரு வருஷம் மட்டும் லவ் பண்ணி தான் காப்பாற்ற முடியாது. ஒரு மாதம் 2 மாதம் தான் ஆகுது, சந்தேகம் ஆகிடுச்சுன்னா ஒரே ஒரு 500 ரூபா பரிகாரத்துலேயே அந்த வெள்ளங்கத்தை தீர்த்து விட்ருவேன். 500 ரூபா பரிகாரம் நாமளா கையில் கொடுக்குறோம். அவங்க நீங்கள் போய் எடுத்துங்க, 2 கிலோ குங்குமம் வாங்கி வைங்க, 2 புடையை வாங்கி வைங்க, இதுலேயே சரியாக வந்துடும். நம்ம வார்த்தையை கடவுள் ஏற்றுக்கு வராரு. நான் 30 வருஷம் பார்க்குறேன். என்னன்னா நீங்கள் சாதாரணமாக இந்த ட்ரெஸ் எடுத்து வச்சு பூஜை பண்ணுன்னீங்க, அந்த நோய் டாக்டர் கண்டுபிடிச்சி நல்லா பண்ணிட்டான், கோயம்புத்தூர் போனால் நல்லா ஆகிப்போச்சு நம்மகிட்ட வந்து சொல்கிறாங்கல்ல. சொல்லும் போது நமக்கு தக்கரி வந்துடுது, ஓ நாமளும் ஒரு ஜோசியர் தான் போல் இருக்குது. நாம் ஜோசியர்னு சொல்லக்கூடாது, அவங்க தான் வந்து நம்மக்கிட்ட சொல்லணும். 10 இடத்துல பார்த்தோன்னா நீங்களே பரவாயில்ல, கொடுக்குறத கொடுத்துட்டு போ. 2 தடவை வந்தானே 500 ரூபா எனக்கு வரும், முதல் தடவை வந்தால் 100 தான் வரும், 4வது தடவை வந்தால் 1000 ரூபா வரும். உங்கள்கிட்ட கேட்டு தானே தப்பிச்சுக்கிட்டு வரோம் குடும்பமே, 1000 ரூபா வரும். 3 பேர் வந்து 3000 ரூபாவில் என்ன பெரிய உழைப்பு இதில் இருக்குதே. வாய் பேசுகிற பணம் வருது, அது அவங்கள காப்பாற்றி விட்டு அந்த பணம் வருது. நாம் ஒன்றும் அவங்ககிட்ட இருந்து ஏமாற்றி வாங்கலை. எத்தனை பேர் ஏமாற்றி பிழைக்கிறவங்க ஊருக்குள்ளே நிறையா இருக்காங்க அந்த ஜோசியத்திலேயே. அது இருக்கக்கூடாது. வாரிசுங்க கெட்டு போயிடும். வாரிசுங்க நல்லா இருக்கணும், நாமளும் நல்லா இருக்கணும், மற்ற எல்லாருமே பரவாயில்லன்னு சொல்கிற அளவுக்கு இவர் ஜோசியர் தான் சொல்லணும். அழகாக சொக்காயை போட்டுக்கிட்டு பிரமாதமாக தமிழ் பேசுகிறதுல எதுவும் நடக்காது. இதில் என்ன குற்றம் இருக்குதோ அதை கரெக்டாக கண்டுபிடிச்சி தப்பிக்க வைக்கணும். அதுதான் ஜோசியம். அதை தான் நான் செஞ்சிட்ருக்கேன். போர்டு கிடையாது, விஷயம் கிடையாது, பெரிய பொண்ணெலாம் கிடையாது. பெரிய பொண்ணு வீட்டில் இருக்குது, அதில் வேலை தெரியாது. அதுக்கே இப்போ இதில் பேசணுட்டி 500 ரூபா ஒரு ஜாதகத்துக்கு, தென்னை 4 வருது. என்னடா இதில் பேசினா காசு வர மாட்டேங்குது அப்படி அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவராட்ட இருக்கிறவருக்கு தான் அந்த ஃபோன் வரும், அவர்கிட்ட அக்கௌண்ட் அனுப்பிச்சி விட்ரு, அந்த ஜாதகத்தையும் அனுப்பிச்சி விட்ரு, நீ தான் எனக்கு சொல்லுவேன் அந்த ஜாதக கட்டத்தில் இதெல்லாம் இருக்குன்னா போட்டுக்கன்னு. போட்டுட்டு பிற்பாடு என் ஃபோனில் பலன் சொல்லுவேன். எனக்கு வராது, எனக்கு இது வந்து எடுக்க தெரியாது. அவங்ககிட்ட சொல்லுங்கள், 500 ரூபா அக்கௌண்ட்டில் அனுப்பிச்சி விட்ருங்க. அதெல்லாம் போல் நைட்டு 8 மணிக்கு மேலே 2 வரும், 1000 ரூபா வந்துடுதா? அதே பரவாயில்லையே, கடவுள் நம்மக்கிட்டே இருக்காராட்டிருக்குதே, கொஞ்ச நேரத்தில் 1000 ரூபா வருது இல்லை.
ஒரு வேலைக்கு போ, 10,000 ரூபாய்க்கு 10 மணி மட்டும் பொம்பளைங்களை வேலை வாங்கிட்டு 10,000 ரூபாய்க்கு வேலை வாங்கிட்டு விடுவான். என்ன மாதிரி ஆளுங்களை கூட ஒரு அரை மணி நேரத்துலேயே 1000 ரூபா வருதுன்னா அது பெரிய சமாச்சாரம். அப்போ கடவுள் நம்மக்கிட்ட துணையாக இருக்காருன்னு அர்த்தம். எடுத்தோன்னு சொல்லுவேன், ராசி அம்சம் தான் போதும், வருஷமும் தேவையில்லை ஒன்றும் தேவையில்லை, நீ அதை மட்டும் அனுப்பு, அந்த கட்டத்தை சொல்லு, இதெல்லாம் நடந்துருக்குது. நீ பிறந்ததில் எத்தனை உயிர் கம்மி வயசில் போச்சு? ஆனால் எங்கள் சித்தம் வீட்டில் 2 போச்சு, அத்தை வீட்டில் போச்சு, எல்லாம் வரிசையாக சொல்லிவிடுவாங்க. இதுக்கு என்ன பரிகாரம்? ஒரு 500 1000த்துக்கு 3 மாதத்துக்கு செய்யுங்க, அந்த வெள்ளம் தீர்ந்துடும். மறுபடியும் அவங்க என் ஃப்ரெண்டுங்க 4 பேர் இருக்காங்க, 2 ஜாதகம் அனுப்புகிறேன், இப்படி அனுப்புகிறாங்களே. அப்போ அவங்க உண்மை இல்லாத அனுப்புவாங்க. ஆனால் எத்தனையோ வீடியோ பார்த்துருக்குறனால ஒன்று ஒரு வித்தியாசமாக இருக்குது, அது உங்கள்கிட்ட பார்க்கணுன்னு ஆசை வருது. ஓ, அதனால தான் வீடியோவில் நிறைய பேர் பேசுகிறாங்களா? அப்புறம் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஓ இதில் பேசினா காசு வர மாட்டேங்குது அப்படின்னு. ஒரு ஜாதகத்துக்கு 500 ரூபா, அதுக்கு மேலாம் கேட்குறது இல்லை, அது வேலைக்கு ஆகாது. வெளிநாட்டிலேருந்து வந்தால் கூட 500 தான், அது அவங்க ஒத்துக்கிறாங்க. ராசி அம்சம் இருந்தால் ஏகப்பட்டது என் வாயிலிருந்து வரும், வேறு எதுவுமே நெகட்டிவ் வார்த்தை தான் வரும், பாசிட்டிவ் வார்த்தை ஒன்று கூட வராது. அங்கே அதுதான் இருக்கும். பாசிட்டிவாக பேசி பேசி தான் ஒரு இடத்துல போய் ஜோசியம் பார்க்க உட்காந்து 2 வருஷத்துக்கு முன்னே 10 பேர்த்துக்கு ஜோசியம் பார்த்தான் ஒரு ஆள். ஒரே மணி நேரத்தில் உனக்கு 7:30 நடக்குது, 7:30 முடிச்சு ஒட்டி வா, 500 வச்சுட்டு போயிட்டான். உனக்கும் 7:30 நடக்குது, அதெல்லாம் சும்மா. 7:30 நடந்தால் என்ன பண்ணும்? வருமானம் கொஞ்சம் கம்மியாக வரும். என்ன பண்ணும்? அது எல்லாத்துக்கும் தான் 7:30 வருது, சொல்ல தெரியலன்னு அர்த்தம். எத்தனை 7:30 வந்தாலும் தப்பிக்கலாம், எத்தனை அஷ்டம சனி வந்தாலும் தப்பிக்கலாம். ஒரு சாதாரண பரிகாரத்திலேயே அவங்க கொஞ்சம் கட்டுப்பாடாக ஒழுக்கமான ஆளாக இருக்கணும், தண்ணியை போட்டு சுற்றுற ஆளாக இருக்கக்கூடாது. அது மாதிரி எத்தனையோ நாம் தப்பிக்க வச்சுருக்கிறோம். அதனால் நான் ஒன்றும் அதில் பெரிய எதுவும் கற்றுக்கல, பெரிய ஆள் இல்லை. தெய்வத்தை நம்ப, அடுத்த கடமை ஜோசியத்தை. எனக்கு ஜோசியத்தில் நம்பிக்கை கம்மி தான், மற்றவங்க பாராட்டுறதுனால நம்பிக்கை வருது. பரவாயில்லையே, இந்த பேப்பர்லேயே ஒரு சாதாரணமாக 1000 ரூபா வந்துடுதே, அப்படி அதுக்கு மேலே நம்பிக்கை வருது. அப்போ இயற்கையாக நாம் இதில் சூது வச்சுக்கிட்டுன்னு சொல்லக்கூடாது, அடுத்தவங்களை காப்பாற்றி விடணும். ஒருத்தர் 6 மாதம் கட்டிலோட படுத்திருக்காங்க, என்கிட்ட வந்து கேட்க சொல்லுங்கள், வெறுப்பாயிடுச்சுன்னா ஒரே ஒரு மாலையில் 10 நாளில் போயிடுவாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் வெறுப்பாகி வந்து கேட்கணும். ஒருத்தர் பார்த்துக்கிற மாதிரி இருந்தால் வந்து கேட்கக்கூடாது. இல்லை நான் 6 மாதமாக கத்திக்கிட்டு இருக்குது, உங்களை தான் போய் பார்த்துட்டு வர சொன்னாங்க. சரி படுத்துக்கிட்டு இருக்கோமா, யார் மேலே அதிக பாசம் காட்டும்? அந்த பேத்தி மேலே தான் காட்டும். அந்த பேத்தி போய் ஈசன் உங்களுக்கு ரோஜா மாலை பெருசாக ஒன்று போட சொல்லு, 15 நாளில் 3 மாலை ஒரே மாலையில் போயிடுவாங்க. அவங்க எப்பேற்பட்ட வெல்வாங்கன்னா ஒரே மாலையில் போயிடுவாங்க. மிச்சம் 2 மாலை 3 மாதம் கழித்து போட்டுருங்க. நிறைய நடந்துருக்குது. அப்போ நமக்கு அதை பற்றி தெரியாது. அவங்க வந்து சொல்கிறாங்கல்ல, பூரா சொல்லிவிடுவாங்க. கெட்டது சொன்னால் அவங்க மனசில் தங்காது, நம்மக்கிட்ட தான் சொல்லுவாங்க. நல்லது சொன்னால் அதெல்லாம் இதுக்கு முன்னே எங்களுக்கே தெரியுன்ட்டுருவாங்க. நல்லதுங்கிறது ஜோசியத்தில் கிடையவே கிடையாது, பூரா கெட்டது தான் இருக்கும். அதிலேருந்து தப்பிக்க வைக்கிறது தான் ஜோசியம்.
நீ வந்து ஒரு பெரிய மந்திரியாக போகிற. அது எதுக்கு போய் மந்திரியானது பொட்டி வீட்டுக்கு வந்துடுது. அதுக்கு நமக்கு ஏழையாக இருக்கிறவனை மறுபடியும் நல்லவன் ஆக்கணும். பணக்காரனாகி வேலையாக போயிட்டான், மறுபடியும் உருப்படியாக பிழைக்க வழி சொல்லணும். அதுதான் ஜோசியம். சரி, எனக்கு தெரிஞ்சது இவ்வளோ தான். பிடிச்சிருந்தா ரெண்டு ஒன்று எடுத்துங்க. நன்றி.